இந்தியன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்ற மாதிரியே நம்ம இந்திய cricket அணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச இந்த வேர்ல்டு கப்ல அபார வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ பதினாறு கால தவம், நூத்தி நாற்பது கோடி மக்களின் மொத்த சந்தோ மொத்த சந்தோஷத்தையும் நம்ம இந்திய அணி வந்து இன்னைக்கு மறுபடியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது சிறப்பாக ஆடினா நம்ம இந்திய அணி உலக கோப்பையை மீண்டும் ஒரு முறை வெற்றி பெற்று மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாம இப்போ நாலு உலக கோப்பை வச்சிருக்கோம். ஸோ ஒன் டேல ரெண்டு, டி டுவெண்ட்டில ரெண்டு, உலகத்தரம் வாய்ந்த பேட்ஸ்மேன் இருக்கிற நம்ம இந்திய நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி கப் எடுத்துல எந்த வித ஆச்சரியமும் இல்லை. நாம தான் எடுப்போம், நாம தான் கொடியை நாட்டுவோம்னு முதல்ல நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே போல சிறப்பான இந்த பயணத்துல பார்த்தீங்கன்னா முடிவு, இறுதி முடிவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த உலகக்கோப்பை வென்றதால இன்னைக்கு தான் இந்தியாவே தீபாவளி செலிப்ரேட் பண்றது. ஸோ தீ நம்ம இந்திய பிரதமர்லாம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் ரொம்ப ஒரு பரபரப்பான மேட்சா இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது த்ரில்லராகவும் இருந்துச்சு. ஸோ இந்த இறுதி கட்டத்துல நம்ம இந்திய அணி வெற்றி பெறும்போது அந்த ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் பார்க்கவே முடியல, தாங்கவும் முடியல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து எப்படா கப் எடுப்போம் கப் எடுப்போம் அப்படின்னு ஒரு ஆவலோட காத்துக்கிட்டு இருந்த நம்ம இந்திய அணியும் சரி, நம்ம இந்திய மக்களும் சரி, cricket ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம தலை தோனிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பே எடுக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கப்பட்டுச்சு. நம்ம எத்தனை முறை ஃபைனலுக்கு போனாலும் நம்மளால கப் எடுக்க முடியல, அந்த ஒரு விஷயம் மட்டும் குறையா இருந்துச்சு. ஆனா அந்த குறைய இன்னைக்கு நம்ம இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேடியம் ஃபுல்லா நம்ம இந்திய கொடியை பறக்க விடும் போது ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அதை பாக்குறதுக்கும் அதை வந்து ஆஹ் எப்படி வார்த்தைகளால சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கொடியை தூக்கிட்டு நம்ம இந்திய கொடியை வந்து பாத்தீங்கன்னா நாட்டும் போது நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ உலக கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு நாம எல்லாருமே தலை வணங்குறோம். ஸோ வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த் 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 சொல்லிக்கிட்டு அந்த முழக்கத்தோட அந்த கப் எடுத்துட்டு வரும்போது அதை பார்க்க சொல்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கெத்தா இருந்துச்சு. ஏன்னா எல்லா நாட்டையும் அடிச்சு தூக்கி போட்டு நம்ம நாடு மேல வந்துட்டாங்கன்றது தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷத்துல இருப்பீங்க. இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்குள்ள சில பேர் பார்க்க தவறி இருக்கலாம், ஏன்னா வேலை நிமித்தமா இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ பார்க்க தவறாலும் இந்த பதிவை பார்க்கும்போது கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இந்த உலகக்கோப்பை கொண்டாட்டத்துல நாமளும் பங்கேற்கலாம். இன்னும் நிறைய செலிப்ரேஷன் இருக்கு. ஸோ நம்ம இங்க cricket ஃபேன்ஸ் இந்தியா ஃபுல்லா வந்து வான வேடிக்கை நிகழ்த்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தான் தீபாவளியா அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஸோ இதுல ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம Virat டோ கிங் கோலி சொல்றோம், நம்ம Virat டோ நம்ம Rohit Sharma ஹிட்மேனோ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பயிற்சியாளர் டிராவிட். ஸோ இவங்க மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடுத்த வேர்ல்டு கப்ல இருக்க மாட்டாங்க. இது இறுதி வேர்ல்டு கப் அவங்க எல்லாருக்குமே. ஸோ அவங்கள வழி அனுப்பக்கூடிய இந்த தருணத்துல பாத்தீங்கன்னா இந்த உலகக்கோப்பை வென்று அவங்களுக்கு பரிசா கொடுத்தது உண்மையாவே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா அழுதுட்டாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. சந்தோஷப்படுற டைம்ல ஒரு கஷ்டமாயிடுச்சு. இன்பத்திலும் ஒரு துன்பம், துன்பத்திலும் ஒரு இன்பம் சொல்லலாம். அப்படி இந்த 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 கோப்பையை வந்து இந்தியா வென்றுடுச்சு. ஸோ இந்திய அணிக்கும் இந்திய அணி இந்த வெற்றி பெற காரணமா இருந்த நம்மளுடைய மக்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோட பலனாதான் இன்னைக்கு நம்ம இந்திய அணி இந்த கப்பை வென்றிருக்கு. ஸோ மேலும் பல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பத்தின முழு தகவலை நாங்கள் அடிக்கடி உடனுக்குடன் போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ வேர்ல்டு கப்பை பத்தின எல்லா தகவலும் நீங்க தெரிஞ்சுட்டே இருக்கலாம். மீண்டும் இந்த உலகக்கோப்பை சம்பந்தமான அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.